செப்டம்பர் 25, 2025. இன்றைய வேத வசனம் யோவான் 8:29. என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கின்றார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார். Today's Bible verse John 8:29. And he who sent me is with me. He has not left me alone, for I always do the things that are pleasing to him. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி பாதுகாத்து வருகின்றதை உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நாங்கள் உமக்கு பிரியமாய் நடந்து கொள்ளாத பொழுது கூட அப்பா நீர் எங்களை கைவிடாது பாதுகாத்து கொண்டு வருகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, எத்தனையோ இன்னல்கள், துன்பங்கள், வேதனைகள், இடர்கள் வந்தாலும் என் தகப்பனே ஒரு நாளும் ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை கைவிடாது பாதுகாத்து வருகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஆம் கர்த்தாவே, என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கின்றார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே அப்பா, இன்றைய நாட்களிலும் கூட எங்களை நிரப்புவீராக. உமக்கு பிரியமானதை செய்யும்படியா எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புங்கப்பா. ஆம் கர்த்தாவே, மனிதர்களுக்கோ இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்களுக்கோ ஆவியானவரை நாங்கள் பிரியமாய் இல்லாதபடிக்கு, அப்போ இந்த உலகத்தில் உள்ள ஐஸ்வர்யத்துக்கோ பொருளுக்கோ நாங்கள் பிரியமாய் இல்லாதபடிக்கு உமக்கு மாத்திரம் அப்பா பிரியமாய் இருக்கும்படி எங்களை ஆசீர்வதிங்க அப்பா. ஆவியானவரே அப்பா, இப்பொழுது கூட இறங்க ராஜா, இறங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. அன்பு சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, பெரியோர்களே, இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. உலகத்தின் காரியங்களுக்கு, உலகத்தில் இருக்கிற அநேக தீமையான காரியங்களுக்கு உங்களுடைய பிரியத்தை செலுத்தாதபடிக்கு, உங்களுடைய அன்பை, உங்களுடைய நேரத்தை செலுத்தாதபடிக்கு ஆண்டவருக்குள்ள பிரியமாய் இருந்து அவரோடு இருந்தீங்கன்னா ஆண்டவர் நிச்சயமாக எங்களை ஒரு நொடி பொழுது கூட கைவிடாத எப்பொழுதும் உங்களை தனியாக இருக்க விடமா அவர் உங்களோடு கூட இருப்பார். விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, குடும்பம் குடும்பமாய் ஒப்பு கொடுங்க. ஆவியானவர் இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பங்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. குடும்பங்களில், அநேக குடும்பங்களில் ஆவியானவரே ஏதோ ஒரு நபருக்காக இல்லை உலகத்தில் இருக்கிற ஐஸ்வர்யம் பொருளுக்காக அதன் மேல் அவர்கள் பிரியமாய் இருக்கலாம். இன்றைக்கு அதையெல்லாம் மாற்றுவீராக. குடும்பமாய் உமக்கு பிரியமாய் நடந்து கொண்டு ஆவியானவர் உமக்கு சாட்சிகளாய் இருக்கும்படியாய் மாற்றுவீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கருத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. ஆவியானவரே, இன்றைக்கு கூட அநேக அப்பா வாலிப பிள்ளைகளுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற அநேக ஐஸ்வர்யங்கள் மேலே பொருட்கள் மேலே ஆசைகளை தூண்டி இந்த சத்ரு அந்த பிள்ளைகள் ஆவியானவரே உமக்கு பிரியமாய் நடந்து கொள்ளாதபடிக்கு பாவத்தின் பிடியில் விழுந்து அழிந்து போகும்படியாய் இந்த சத்ரு அநேக சதிகளை செய்து கொண்டிருக்காய் தகப்பனே. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியான இந்த உலக காரியங்கள் மேலே பிரியம் வைத்து அநேக மனுஷர்கள் மேலே பிரியம் வைத்து அழிந்து போகாதபடிக்கு அப்பா உம்மேல் மாத்திரம் பிரியமாய் இருந்து ஆவியானவரே தனியே அவர்களை விடாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. அவர்கள் செல்கின்ற ஒவ்வொரு இடங்களிலும் நீர் அவர்களோடு இருந்து அவர்களை வழிநடத்துவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. அநேக பெரியோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. அவர்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. ஆவியானவரே அவர்கள் உம்மேல் மாத்திரம் பிரியமாய் இருக்கும்படி ஆசீர்வதிங்க. இந்த வயதான காலத்திலேயோ அவர்களுக்குள்ள அநேக தீமையான காரியங்களை நிரப்பிக் கொண்டிருக்கின்ற சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. ஆம் கர்த்தாவே, இந்த கடைசி காலத்துல கூட இந்த உலகத்தில் இருக்கிற அநேக ஐஸ்வர்யத்தின் மேலும் பொருட்கள் மேலேயும் ஆசையை தூண்டி கொண்டு இருக்கின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. பெரியோர்களை ஆசீர்வதிங்கப்பா. உமக்கு பிரியமாய் நடந்து கொள்ளும்படியே ஆசீர்வதிங்க தகப்பனை. இன்றைக்கு ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, குடும்பமாய் ஆவியானவரே வாலிப பிள்ளைகளையும் சிறு பிள்ளைகளையும் பெரியோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, அநேக குடும்பங்களில கூட அநேக பிரச்சனைகள் ஆம் கர்த்தாவே, இந்த உலக காரியத்தை காண்பித்து உலகத்தில் இருக்க ஐஸ்வர்யத்தையும் பொருளையும் காண்பித்து அப்போ அந்த குடும்பங்களில சந்தோஷ சமாதானத்தை இழந்து பிரியம் இல்லாத ஒவ்வொருவரும் நடந்து கொண்ட குடும்பமே அழிந்து போகும்படியாய் இந்த சத்ரு அநேக தீமையான காரியங்களை செய்து கொண்டிருக்கான் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, அதெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்கள் மேலே பிரியம் வைத்ததால தான் இப்படி நடந்து கொண்டிருக்கேன் தகப்பனை. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிற ஜெபிக்கிறேன் தகப்பனே. நன்றி அப்போ. இன்றைக்கு கூட ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரனை ஒப்பு கொடுங்க, குடும்பமாய் ஒப்பு கொடுங்க, வாலிப பிள்ளைகளை பெரியோர்கள் இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்பா உமக்கு பிரியமாய் நடந்து கொள்ளும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு மேலையும் நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி ராஜா. நல்லவரே உமக்கு நன்றி, வல்லவரே உமக்கு நன்றி. ஆவியானவரே ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரும் நம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.